இனிய காலை வணக்கம். தமிழோடு இணைவோம். இன்றைக்கி காலையில் ஐந்தரை மணிக்கு எழுந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டோம். எல்லார் வீட்டிலையும் வாசலில் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தண்ணி தெளித்து கோலம் போடுறதுனால் மகாலட்சுமி வீட்டுக்கு வருவான்றது சொல்லுவாங்க. சாணம் தெளித்து அந்த காலத்தில் தண்ணி தெளித்து கோலம் போடுவாங்க. இப்போ நம்மளால் காலையில் எழுந்து சாணத்தை தேடி தண்ணி தெளித்து கோலம் போடுவதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு வாசலில் தண்ணி தெளித்து முடித்தோடனே அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போட்டு பாருங்கள். வீட்டில் என்றைக்கும் மகாலட்சுமி வசிப்பா. நிலவாசல் எப்பயுமே வெளியே தண்ணி தெளித்து கோலம் போடுற மாதிரி நிலவாசப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மெயின் டோருக்கு இருக்கக்கூடிய வாசப்படி தான் நிலவாசப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலவாசப்படியை எப்பயுமே சுத்தம் செய்யணும். நம்ம வீட்டு வாசலை எப்போ சுத்தம் செய்கிறோமோ, வீட்டுக்குள்ளே சுத்தமாக வச்சுக்கிறோமோ, அதே போல் நிலவாசப்படியும் சுத்தம் செய்யணும். நிலவாசப்படியில் தான் நம்ம நிலவாசப்படியில் தான் குலதெய்வம் வசிப்பாங்க. அந்த நிலவாசப்படியை எப்பயுமே டெய்லியும் தொடச்சி கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வழிபடணும். அப்படி வழிபடும்போது தான் வீட்டுக்குள்ளே வரக்கூடிய கெட்ட சக்திகளை வெளியே இருந்து விரட்டி அடிப்பாங்க. அப்படிப்பட்ட குலதெய்வத்தை நம்ம எப்பயுமே க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கணும். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் யாமினி விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது யாமினி.